இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜூலை பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் இரண்டாம் திருநாள். மேஷராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். படிப்புக்காக, இடமாற்றத்திற்காக, தொழிலுக்காக, பிரயாணங்களுக்காக பெரிய ஒரு சந்தோஷம். ஒரு சில விஷயங்களுக்கு செலவு பண்ணுவீங்க, அது தப்பு கிடையாது, அது பண்றது நல்லது அப்படின்னு புரிஞ்சுக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானத்துல போய் சனி வக்கரம் பெற்று சந்திரனோட இணைந்திருக்கார். நிறைய பேருக்கு ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பொருளாதாரத்தின் மூலியமா அபாரமான ஏற்றங்கள் கொடுக்கும். எடுத்த காரியங்கள்ல மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அவசரப்பட்டு ஒரு முக்கியமான செலவை பண்ண போறீங்க, அதை பண்ணாம பார்த்துங்க. மூத்தவங்களோட ஹெல்த்லயும் அக்கறை கவனம் காட்டக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாமுண்டீஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உத்தியோக வியாபாரம் தொழில நல்ல மாற்றங்கள், எடுத்த காரியங்கள்ல மிகப்பெரிய வெற்றி, பொருளாதாரத்தில் அபாரமான ஏற்றம் முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். சின்ன சின்ன சறுக்கல்கள் இருந்தாலும் இன்றைய நாள் செய்யக்கூடிய வேலையை ரொம்ப புத்திசாலித்தனமா எடுத்து முடிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. மெயினா ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ நிறம். கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். தெய்வ அனுகிரகம், எடுத்த எல்லா காரியங்களும் மிகப்பெரிய மேன்மை, வெற்றி, பொருள் சேர்க்கை, அபாரமான முன்னேற்றம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எந்த விதத்திலையுமே வந்து பிரச்சனைகளை கரெக்டாக ஹேண்டில் பண்ணோம்னா போகிறோம். தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை பொதுவாகவே உடம்புல இருக்கக்கூடிய நீர் சத்து குறையும். அவசரப்பட்டு ஒரு சில விஷயங்கள் செய்வது, வண்டி வாகனங்கள்ல ரொம்ப கவனமா போகணும். ஏன்னா இந்த டைம் பீரியட் தான் கொஞ்சம் சரியில்லைன்னு சொல்லலாம். ஸோ நீங்க எந்த விஷயத்த பண்ணாலும் எந்த அளவுக்கு பொறுமையா பண்றீங்களோ அந்த அளவுக்கு பொறுமையா இருக்கணும். எந்த விதத்துலையுமே டென்ஷன் ப்ரெஷர் இல்லாம பார்த்து கொள்வது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிளாக் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய லாபம், அபாரமான வெற்றி, கொடுக்கல் வாங்கல ஏற்றம், தாராளமான பணவரவு, திடீர் சந்தோஷம், பிரயாணம், இது எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நாளா இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய விஷயங்கள்ல சின்ன சின்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் இந்த நாள் பிரச்சனை வேண்டாம்னு நம்ம டிசைட் பண்ணிக்கிறதான். பெருசா ஒன்றும் பாதிக்காது. மிகப்பெரிய ஏற்றங்கள், சந்தோஷமான விஷயங்கள் ஏகப்பட்டது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நாள். நம்ம எடுக்கிற விஷயமும் சரி அதுவும் சரி ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கும். பக்குவமாக நடந்து கொள்ளக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும். மன சந்தோஷம் அதிகமா இருக்கும். ஆனா ஹெல்த் மட்டும் சளி தொந்தரவுகள், சின்ன சின்ன ப்ரெஷர், டென்ஷன் இதெல்லாம் இருந்துட்டு இருக்கும். பெருசா கண்டுக்காதீங்க, சரியா போயிடும். நிறைய ஏற்றங்களும் பொன்னான ஒரு வாய்ப்புகளும் தேடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பைப்பிங் வேலை, இல்லை வீட்டில் ஏதாவது ஒரு செலவு, சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா ஆரோ வாட்டர் ஏதாவது பிரச்சனை ஆகும், இல்லை தண்ணி வர்றது ஏதாவது பிரச்சனை ஆகும், குழாயில் ஏதாவது பிரச்சனை ஆகும், இந்த மாதிரிலாம் நடக்கும். மெயினாக நிறைய பேருக்கு மனசு வந்து அலப்பாயும், எது பண்ணணும் ஏது பண்ணணும், நிஜமா இது தேவையா இல்லையா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பொதுவாக டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லி நம்ம நம்பலாம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம்.
மகர ராசி இந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் கவனம், மனசு அலபாயம், சண்டை சச்சரவுகள், வாக்குவாதம், ப்ரெஷர் இதெல்லாம் நீங்க பார்ப்பீங்க. பெருசா ஒன்றும் நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. ஆனா நீங்க எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். மிக முக்கியமான நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த நாள் எதுவாக இருந்தாலும் பொறுமையாக நின்று செய்யக்கூடிய ஜெயிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் ஏற்பட போகிறது. மனசு எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கோ அதே அளவுக்கு நீங்க வெற்றியை கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிக்கணும். மிகப்பெரிய ஏற்றங்கள், பொன்னான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசுதான் ரொம்ப டென்ஷன் ஆகும், அலைச்சல் ஜாஸ்தியா இருக்கும், மறதி ஜாஸ்தியா இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு ப்ரெஷர் கொடுக்கும். அதாவது கவனம் வந்து அதுல இருக்காது. கவனம் சிதறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னா போறோம். அரவணைத்து செல்லக்கூடிய நாளாக இருக்கப்படுது நிறைய பேருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யோகலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ப்ளூ நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.